எல்லோருக்கும் வணக்கம். இடித்த சம்பலும் மசாலா தோசையும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள் இதுதான் எடுத்து வச்சிருக்கிறேன். 1 கிலோ அவித்த கோதுமை மா, 1/4 கிலோ உளுந்து, இதோட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இது தேங்காய் துருவல் 1 கப் அளவு எடுத்திருக்கிறேன். வடித்த சாதம் 1 கப் அளவு எடுத்திருக்கிறேன். மஞ்சள் தூள், இது தேங்காய் உடைச்ச இளநீர். இப்போது இந்த உளுந்தையும் இந்த சாதம் தேங்காய் பூ எல்லாத்தையும் தனித்தனியாக மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாவோட கலந்து நாங்கள் புளிக்க வைக்க வேணும். ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் இந்த மா புளிக்க வேணும். இப்போ நான் இதை தனித்தனியாக அரைச்சிட்டு எப்படி குழச்சி வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்றைக்கு நான் அரைச்சி வச்சுட்டு நாளைக்கு தான் சுட போகிறேன். நான் உங்களுக்கு இப்போ அரைச்சி மாவை குழச்சி காட்டிட்டு நாளைக்கு சுடும்போதும் காட்டுறேன். மசாலா தோசையும் இடித்த சம்பலும் நாங்கள் செய்வோம். வாங்க, நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கோ, இந்த உளுந்து சாதம் தேங்காய்ப்பூ எல்லாத்தையும் நல்லபடியாக அரைச்சி இந்த பாத்திரத்தில் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த 1 கிலோ அவிச்ச கோதுமை மா ரெண்டையும் சேர்த்து நல்லா கையால் குழைக்க போகிறேன். கையால் குழைச்சா தான் புளிச்சு வரும். இப்போ இந்த மாவை இதில் போட்டு நான் குழைச்செடுக்கிறேன். உப்பு நான் இப்போ போடல. உப்பு நல்லா மா புளிச்சதுக்கு பிறகு கலக்கும்போது தான் உப்பு போட போகிறேன். பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு குழைச்சி கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் இப்போ தோசை மாவு பதம் எடுக்க தேவையில்லை. மாவை மட்டும் குழைச்சி வச்சா போதும். இந்த மா புளிச்சதுக்கு பிறகு நாங்கள் அளவாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு வேறு தண்ணி தேவையில்லை.
பாருங்க, நல்லா இப்படி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து பிசைஞ்சு வைக்க வேணும். மா முழுவதுமாக குழைச்சி முடிச்சிட்டேன். இதை இப்படியே ஒரு 12 மணி நேரம் புளிக்க வைப்போம். அதுக்கு பிறகு நான் தோசை சுடுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு நாங்கள் இதை புளிக்க வைப்போம். இந்த தோசை மாவை நாங்கள் புளிக்க வச்சு 12 மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டுது. இப்போ நாங்கள் மாவை தோசைக்கு கரைச்சி எடுப்போம். பாப்போம் எப்படி பொங்கி புளிச்சிருக்குதுன்னு சொல்லி. பாருங்க, நாங்கள் நேற்று கொஞ்சமாக தான் வச்சு நாங்கள் டபுள் மடங்காக புளிச்சிட்டுது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கு நான் அப்பச்சோடாவோ எதுவுமே நான் போடல, அப்படியே சும்மா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சது. இளநீ தான் கொஞ்சம் விட்டு நான். பாருங்க எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு. இப்போ இதை நாங்கள் உப்பு போட்டு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கொள்வோம். நான் இதுக்கு 2 டீஸ்பூன் உப்பு போடுறேன். தண்ணி சேர்த்து கரைச்சி கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். ஒரே அடியாக நிறைய ஊற்றினா சில வழியில் கூட வந்துடும். இந்த தோசை மாவை நல்லா கரைச்சி எடுத்துட்டு இதுக்கு நாங்கள் தாளித்து போட போகிறோம். ஏனெண்டா இது மசாலா தோசை. மசாலா தோசைக்கு நாங்கள் வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து தாளித்து இந்த மாவில் போட போகிறோம். அரிசி மாவில் நாங்கள் தோசை சுட்டமாக இருந்தால் அது மொறுமொரண்டு நல்லா கிறிஸ்பியாக வரும். இது அவிச்ச கோதுமை மாவில் செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும், பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்க, இப்படி கரண்டியால் அள்ளி ஊற்றினா இப்படி கொஞ்சம் திக்காக ஊற்றின வேணும். இப்போ பாருங்க, தோசைமாக கரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, தோசை மாவுன்ற பதம் நல்லா திக்கான இப்படி ஊற்றினா இப்படி ஊற்றினக்கூடிய ஒரு பதம். இந்த பதத்துக்கு நாங்கள் இந்த மாவை கரைச்சிட்டோம். இப்போ இந்த மாவை வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா தாளிப்போம். நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு போடுறேன்.
சோம்பு, அதோட சின்னனா பாருங்க, சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிற காஞ்ச மிளகாய் போடுறேன். பொடியாக அரிஞ்சிருக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், எல்லாத்தையும் நல்லா தாளித்து இந்த மாவில் போட்டு கரைச்சி எடுத்துக்கொள்வோம். இந்த மசாலா தோசை கொஞ்சம் காரமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து போடுறோம். அதோட இடித்த சம்பலும் காஞ்ச மிளகாயில் தான் செய்கிறது. அப்போ எல்லாம் சேர்த்து கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் குறைய வேணுமென்று சொன்னால் மிளகாயை குறைச்சி பாவிக்கலாம். சில மிளகாய் நல்லா உரைக்கும், சில மிளகாய் உரைப்பு குறைவாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் உங்களோட சுவைக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இனி நாங்கள் இதை எடுத்து மாவில் போட்டு கரைச்சி கொள்வோம். இந்த தாளித்த மசாலாவை நான் இந்த மாவில் போட்டு கரைக்கிறேன். நல்ல கலர், நல்ல கலராக இருக்குது. இடித்த சம்பல் செய்கிறதுக்கு மிளகாய் தாளித்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் உங்களுக்கு சொன்னது போல் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கிறேன் இடித்த சம்பலுக்கு. அதுக்கு நான் கொஞ்சம் மிளகாய் கூடவே சேர்க்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வதக்குவோம், கருக விடாமல் கொஞ்சம் சூடேறினோடனே இந்த மிளகாயை நாங்கள் எடுப்போம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்க்கிறேன், கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் அரைப்பதத்துக்கு வேகட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ நான் இதை தனியாக இதோட எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நாங்கள் தோசையை சுட்டெடுத்துக்கொள்வோம்.
நான் முழுவதுமாக சுட்டு முடிச்சிட்டு சம்பல் செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். இடித்த சம்பல் செய்கிறதுக்கு தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஏற்கனவே நாங்கள் தாளித்து வச்சிருக்கிற வெங்காயம், மிளகாய். இப்போ இதை போட்டு சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல மிளகாயை நான் மிக்சியில் போடுறேன். இதுக்கு அளவாக உப்பு போடுறேன். மிளகாயையும் உப்பையும் முதல்ல ஒருக்கா இது அடிக்கிறேன். என்னோடய வெங்காயத்தை போட்டால் மிளகாய் சரியாக அடிக்க இயலாது. இப்போ பாருங்க, மிளகாய் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் இந்த சோம்பு, வெங்காயம், கறிவேப்பிலை இதை இதில் போடுறேன். கணக்கு அரைக்க தேவையில்லை. இது வந்து ஒன்றும் பாதியுமாக அரைப்பட்டாலே போதும். பாருங்க, இப்படி அரைச்சிட்டது ஒன்றும் பாதியுமாக வெங்காயம் அரைப்பட்டிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துட்டு அரைப்போம். இந்த தேங்காய் பூ போட்டுட்டு இதில் நான் கொஞ்சமாக லெமன் சேர்க்கிறேன். இப்போ பாருங்க, இந்த தேங்காயும் இந்த மிளகாயோட சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நாங்கள் இதை எடுத்து அப்படியே இந்த தேங்காய் பூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இந்த தேங்காய் பூட இந்த அரைச்ச மிளகாயை நாங்கள் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இடித்த சம்பல் ரெடி செய்தாச்சு. இப்போ பாருங்க, இதில் உப்பு பார்ப்போம். கொஞ்சம் உப்பு போடணும், புளியெல்லாம் கணக்காக இருக்குது. கொஞ்சமாக உப்பு தூவி போட்டு கலந்து விட்டால் சரி. மசாலா தோசையும் இடித்த சம்பலும் நீங்களும் செய்து பாருங்கோ. நன்றி, வணக்கம்.